சனி பகவானுக்கு பிடித்த பிடிக்காத செயல்கள். நமச்சிவாய என்னும் நாமம் உச்சரிப்பவர்களை சனி பாதிப்பதில்லை. பாவவினைகளுக்கு பரிகார மருந்து பிரதோஷ வழிபாடு. அதை தடையின்றி செய்பவர்களை சனி தண்டிப்பதில்லை. காகத்திற்கு அன்னம் அளிப்பவர்கள், பித்ரு கடன் சரிவர செய்பவர்களை சனி கருணையுடன் பார்ப்பார். கருப்பு காராம் பசுவின் பால், நெய், தயிர் இவற்றுடன் பூஜிப்பவர்களை சனி மிகவும் விரும்புவார். அவர்களை சோதித்தாலும் பாதிப்பதில்லை. ஆச்சார சீலர்கள் அனுதினம் சிவபூஜை செய்பவர்களை சனி நேசிப்பார். சிரவாரம் என்னும் சனிக்கிழமை விரதம் இருப்பதும் சுதர்சன எந்திர வழிபாடு செய்வதும் சனிக்கு பிடித்தமான ஒன்று. எள்ளெண்ணம் வைத்து எந்நாளும் துதிப்பவரை சனி நெருங்குவதே இல்லை. வலம்புரி சங்குள்ள இல்லம், சால கிராமத்தை பூஜிப்பவர்களை சனி படுத்துவதில்லை. ருத்ராட்சம் அணிந்தவர்களை ருத்ரபிரியரான சனி பீடிப்பதில்லை. உலர்த்தாத துணியை உடுத்துபவர்களை கண்டால் சனிக்கு கொள்ளை பிரியம், உடனே பற்றி கொள்வார். ஈரம் சொட்ட சொட்ட வீட்டினுள் செல்பவர்களை பார்த்தால் சனிக்கு அவர்கள் மீது பாசம் அதிகம், உடனே அவர்களை பீடித்துக் கொள்வார். முதல் நாள் உலர்த்திய துணியை மறுநாளும் பயன்படுத்துபவர்களை பார்த்தால் சனிக்கு மிகவும் பிடிக்கும், எப்படியும் சனி பிடித்துக் கொள்வார். குளிக்காமல் அசுத்தமாக இருப்பவர்களை கண்டாலும், தலை சீவாமல் தலைவிரி கோலமாக இருப்பவர்களை கண்டாலும் சனிக்கு பிடிக்கும். விளக்கேற்றப்படாமல் இருள் சூழ்ந்த இடங்கள் எப்போதும் அமங்கல சொற்களை பேசுபவர்களை கண்டால் சனிக்கு மிகவும் பிடித்தமானவர்கள். தன் தீய பார்வையால் எப்படியும் திரும்பி பார்ப்பார். சுத்தமில்லாத இடத்தில் சூன்யம் குடியிருக்குமே தவிர திருமகள் இருக்க மாட்டாள். ஆனால் சனிக்கு அவ்விடங்கள் தான் அதிகம் பிடிக்கும். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை கொண்டு மற்றவர்களை வஞ்சித்து வாழ்பவரின் வாரிசுகளை கூட வாழவிடாமல் தண்டிக்க சனிக்கு பிடிக்கும். மாற்றான் மனையாளை கொண்டாட நினைக்கும் சண்டாளர்களை முதலில் ஊக்குவித்து பின் அவமானப்படுத்தி பார்ப்பதில் சனிக்கு நிகர் சனியே. அன்றாடம் சுத்தம் செய்யாத வீட்டிலும் அனுதினம் அழுகுரல் கேட்கும் இல்லத்திலும் சனி நீங்காமல் நிரந்தரமாக இருப்பார். தாய்க்கு அடங்காத பெண்டீர், தகப்பனுக்கு அடங்காத தனையன், உடன் பிறந்தோரை வஞ்சிக்கும் துரோகி, இவர்களை சனி கால நேரம் பார்த்து தண்டிப்பார்.